எடப்பாடியின் முடிவு சரியா தவறா? முந்தும் பாஜக நாதக, திமுகவின் பி டீமா அதிமுக. விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில் நடைபெற இருக்கும் இடைத்தேர்தலை புறக்கணிப்பதாக அதிமுக அறிவித்துள்ளது. திமுக, பாமக, நாதக கட்சிகளின் வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் அதிமுக இந்த முடிவை எடுத்துள்ளது. இரண்டரை கோடி தொண்டர்கள் இருக்கும் கட்சி என முழங்கி வந்த அதிமுக தலைமை விக்கிரவாண்டி தேர்தலை புறக்கணிக்கிறோம் என அறிவித்ததை அறிந்து அக்கட்சியின் தொண்டர்கள் பேரதிர்ச்சியில் இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. திமுகவுக்கு சாதகமாக உப்புச்சப்பில்லாத காரணங்களை சொல்லி பின்வாங்கிவிட்டார் எடப்பாடி என பகிரங்க குற்றச்சாட்டுக்கள் எழுந்துள்ளது. இருபது புள்ளி நான்கு ஆறு சதவீத ஓட்டுகளை நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பெற்றது அதிமுக. அதாவது எண்பத்தி எட்டு லட்சத்து எண்ணூற்று ஒரு வாக்குகள் மட்டுமே பெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டு கோடி தொண்டர்கள் என்ற கணக்கு தப்பு கணக்காகிவிட்டதை இது உறுதி செய்கிறது. கட்சியில் இருப்பவர்கள் மட்டுமே ஓட்டு போட்டிருந்தாலே திமுகவை எளிதில் சாய்த்திருக்க முடியும் என்ற வகையில் அதிமுக தலைமை எதன் அடிப்படையில் அப்படி சொன்னது? அதே தலைமை எப்படி விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பின்வாங்கியது என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. அதிமுக பின்வாங்குவதால் நேரடியாக பயன்பெறப்போவது யார் என்ற கேள்விக்கு டிடிவி தினகரன் ஒரு காரணத்தை சொல்லியுள்ளார். edappadi palanisamy தலைமையிலான அதிமுக திமுகவின் பி டீமாக செயல்படுகிறது என்பது அவரது வாதம். அதிமுக இதற்கு முன்பு நடைபெற்றுள்ள இடைத்தேர்தல்களை புறக்கணித்த வரலாறு உள்ளதாகவும் edappadi palanisamy சுட்டிக்காட்டியுள்ளார். தேர்தலை கண்டு அஞ்சக்கூடிய இயக்கம் அதிமுக அல்ல என்றும் இதனை மக்கள் நன்கு அறிவார்கள் எனவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். அதே நேரத்தில் அதிமுக கட்சியினருக்குள் ஒற்றுமை இல்லாமல் பலவீனமாக இருக்கிறது என்றும் தேர்தல் பணிகளை மேற்கொள்வதே சவாலாக இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. ஒருவேளை படுதோல்வி அடைந்து மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்படுவோம் என்பதால் இடைத்தேர்தலில் போட்டியிடாமல் பாதுகாப்பாக விலகிக் கொள்கிறார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. மொத்தத்தில் அதிமுக பின்வாங்குவதால் நேரடியாக பலன் பெறப்போவது என்னவோ திமுக தான் எனவும் இதற்கு பின்னால் பெரிய அரசியல் உள்ளடி வேலைகள் இருப்பதாகவும் பல அரசியல் நோக்கர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். ஒருபுறம் அதிகரித்து வரும் பாஜகவின் வாக்கு வங்கி, களத்தில் முன்னேறி மாநில கட்சி அந்தஸ்தை பெற்ற நாம் தமிழர் என ஆட்டம் சுறுசுறுப்பாகி வரும் வேளையில் அதிமுக தனது கட்சியை வளர்க்கும் நோக்கத்தை கைவிட்டு எதிராளிக்கு சாதகமான முடிவை எடுத்து பந்தயத்தில் இருந்து பின்வாங்கியுள்ளது என்பது பலரது குற்றச்சாட்டாகவும் கட்சி தொண்டர்கள் பலரின் புலம்பலாகவும் உள்ளது.
பத்தாம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். எஸ்எஸ்சி நடத்தும் எம்டிஎஸ் தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் ஐஏஎஸ் அகாடமி நடத்தும் எஸ்எஸ்சி எம்டிஎஸ் தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு double nine five two nine two triple zero one seven three nine seven three triple five one seven.